அதே மாதிரி நீங்கள் ஒரு பதிவு சொல்லியிருந்தீங்க, தனஞ்செயன் அப்படின்ற ஒரு ஆத்மா வந்து வெளியே வரும், மூணாவது நாள் நாலாவது நாளில் வெளியே வரும் அப்படின்றது. பாவப்பட்ட ஆத்மா அப்படின்றது இன்னமும் இந்த பிரபஞ்சத்தில் சுற்றிக்கிட்டே இருக்குமா சார்?
கண்டிப்பாக இருக்கும். எப்படின்னா, இப்போ நீங்கள் தற்கொலை பண்ணிக்கிறாங்க, தற்கொலை பண்ணிக்கிறதோ இல்லை அகால மரணம்னு சொல்லி விபத்தில் மரணம் அடைகிறதோ, ஒருவேளை ஆயுள் பாவத்துக்கு முன்னாடி மரணம் அடையலான்னு கிரந்த நூல்கள் சொல்லுது, நம்ம பார்த்ததில்ல.
ம்.
ஆனால் இன்றைக்கி வந்து வெளிநாடுகளில் இங்கேயும் சரி, ஒரு ஆவி வந்து நான் இறந்து போனதுக்கப்புறம் என் உடலை நான் பார்த்தேன், திரும்ப எனக்கு உயிர் வந்துச்சுன்னு சொன்ன ஆதாரங்கள்லாம் நிரூபிச்சிருக்காங்க.
ம்.
ஒரு எங்கேயோ ஒரு நாட்டில் வந்து கரெக்டாக நாடு பேர் தெரியல, கேஸ் கூட நடந்தது, அப்புறம் உண்மைன்னு நிரூபித்தாங்க. அப்படிங்கும்போது நம்ம அந்த நடுவில் வந்து நம்ம உடம்பை நம்ம பார்க்க முடியுதுங்கிறது இருக்குது. இன்றைக்கும் சித்தர்கள் வந்து அப்படி பண்ணியிருக்காங்க. கூடு விட்டு போ கூடு பாய போ போய் நம்ம உடலை பார்க்கக்கூடிய அமைப்பும், உடலை பாதுகாத்து வைக்க சொன்னதாகவும், அதை வச்சு கூட படமெல்லாம் கூட வந்துச்சு நிறையா.
ஆமாம் ஆமாம் சார்.
அதனால் வந்து உங்களுக்கு வந்து இந்த தனஞ்சயன்கிறது வந்து ஒரு வாயு, தச வாயுக்கள்னு சொல்கிறது.
ம்.
நீங்கள் அதுக்காக தான் தசமகா வித்யாவில் பத்து தெய்வங்கள் இருக்கும்.
ம்.
காளி, துர்கை, ராஜராஜேஸ்வரி, தாரா, பகாலமுகி, சின்னமஸ்தான், பத்து தெய்வங்கள் இருக்கும். அது மாதிரி பத்து வாயுக்கள் இருக்குது உடம்புல. ஒவ்வொரு வாய்க்கும் ஒரு தேவதை அதிபதி இருக்குது. அதில் தனஞ்சயன்கிற ஆவி ரொம்ப முக்கியம். அதுதான் வந்து ஆவியாக சுற்றுது. அதில் கெட்ட ஆவி நல்ல ஆவிங்கிறது அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, கெடுதலான அமைப்பில் வாழ்ந்தாங்களா நல்ல அமைப்பில் வாழ்ந்தாங்களா. இறந்ததுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள், ரோட்டில் வந்து ஒரு கயிறு கிடக்கு.
ம்.
ஆனால் தூரத்துலேருந்து பார்க்குறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து அது பாம்பாக தெரியுது. நீங்கள் கிட்டத்தில் போய் பார்த்த உடனே அந்த கயிறு கயிறுன்னு தெரிஞ்சு நீங்கள் தெளிவாகிறீங்க, ஒரு கயிறை தான் பாம்பு இல்லை அப்படின்றீங்க. பட் இந்த இந்த ஆவிக்கு தனஞ்சயன் ஆவி வந்து அதை அது இறக்கும்போது என்ன நினச்சதோ, இப்போ அது பாம்புன்னு நினச்சிருச்சுன்னா அது கயிறாக இருந்தாலும் அது பாம்பாக தான் பாவிக்கும்.